இது ஒரு சாதாரண பழக்கம் மாதிரி எல்லாருக்கும் தோணலாம். லைக் எக்ஸாம்பிள், காலையில எழுந்திருக்கலன்னா என்ன நடக்க போகுது, கொஞ்சம் லேட்டா நாம எந்திரிச்சா அப்படி என்ன குடி முழுகிட போகுது அப்படின்னு எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு விஷயம் தோன்றிட்டே இருக்கும். சோ இத நம்ம மனசுல தோன்றதுனால நாம யாருமே காலையில எழுந்திருக்கிறத ஃபாலோ பண்றது இல்ல, கரெக்டா? இது ஒரு பழக்கம், அப்படி சாதாரண பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல தோணும். ஆனா அது தப்புங்க. இதோட பின்னணி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றியோட ரகசியம். நார்மலா அதிகாலை அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா வெற்றியாளர்களின் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உங்களோட நேரமும் அதே தாங்க. நீங்களும் ஒரு வெற்றியாளர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா அதிகாலை எழுறத நீங்க பின்பற்றியே ஆகணும். அதை பின்பற்ற நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நாளைய சரித்திரத்துல வரப்போற வெற்றியாளர்கள்ல ஒருவரா நீங்களும் நிச்சயமா இருப்பீங்க. அதை யாராலையும் மாத்தவே முடியாதுங்க. அதிகாலை டைம்ல நாம எந்திக்கிறதுனால நம்மளோட நாள் வந்து இன்னும் நீளமாகும், கரெக்டா? அதாவது டைம் இன்னும் ஜாஸ்தியா நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயங்க, இதை நீங்க பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம ரொம்ப மன அமைதியோட சிந்திக்கிறதுக்கான நேரம் அந்த டைம் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய ஒளினால நமக்கு கிடைக்க போற அந்த முழுமையான சக்தியை நாம ஃபீல் பண்ணுவோம். இன்னொரு முக்கியமான ஃபீல் உங்களுக்குள்ள வருங்க. காலையில நீங்க எந்திரிச்சீங்கன்னா மத்தவங்க எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிற டைம்ல நீங்க முன்னேறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதோட ஆரம்ப கட்டத்துல நீங்க இருக்கீங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள தோணுங்க. இதுதான் அதிகாலை எந்திக்கிறதுக்கான ஸ்பெஷல். சரி, நம்ம வெற்றியாளர்கள் அதிகாலையில என்னென்ன பழக்கங்கள் எல்லாம் பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெற்றியாளர்களின் அதிகாலை பழக்கம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையிலே எழுந்திருக்கிறாங்க, கரெக்டா? இப்போ சிம்பிளா சொல்லணும்னா வெற்றியாளர்கள் எல்லாரும் சேம் டைம்ல எழுந்துக்கிறது இல்ல, கரெக்டா? எல்லாருமே ஒரே நேரத்துலதான் எழுந்துக்கிறாதுன்னு கிடையாது. ஆனா வெற்றியாளர்கள் அதிகாலையில எழுந்துக்கிறத ஒரு சாதாரண பழக்கமா வச்சிருக்காங்க. சோ இத சாதாரண பழக்கமா நாம மாத்துறதுனால அந்த நாளையே கட்டுப்படுத்துற சக்தி நம்ம கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம பேச்ச நம்ம உடம்ப கேட்டு நாம காலையிலே எழுந்திருக்கிறதுனால அந்த நாளையே நிச்சயமா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகா, அதாவது அமைதியா தியானம் பண்ற இந்த பழக்கம். இந்த பழக்கம் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும், நிறைய எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்து வந்து போயிட்டு அவங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்காது. ஆனா இந்த தியானத்தை நீங்க கரெக்டா பின்பற்றுறதுனால உங்களுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் வந்து வந்து போய் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் இது ஒரு அழகான மன நிம்மதிய உங்க மனசுக்கு கொடுக்கும். சோ தியானம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால முடிஞ்சு ஒரு 15 to 20 minutes நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, அது ரொம்பவே நல்லது. அடுத்த தேர்ட் விஷயம், அதிகாலை பழக்கத்துல உடற்பயிற்சி. அது நம்மளோட உடலுக்கு தேவையானது ஃபியூச்சர்ல. லைக் எக்ஸாம்பிள், உங்களோட ஏஜ் ஒரு 25ல இருந்துச்சுன்னா நீங்க இப்பவே தயவு செஞ்சு உடற்பயிற்சியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்க அப்படி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ஒரு 40 அந்த ஏஜ்ல ஆகும்போது உங்க உடம்பு ரொம்பவே பிரிஸ்கா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம எக்ஸசைஸை நம்ம ஸ்டார்ட் பண்றோமோ அந்த டைம்ல இருந்து நமக்கு ஹெல்த்தியா ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு சிலர் எக்ஸசைஸ் பண்றதுக்காக கரெக்டான நேரம் ஒதுக்கல அப்படின்னா உங்களுக்கு டான்ஸ் அந்த மாதிரி ரொம்ப விஷயம் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒண்ணு ரொம்ப வாக்கிங் பிடிக்கும், நல்லா நடந்து போறது பிடிக்கும், இல்ல நல்லா ஓடுறது பிடிக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னா நல்ல சாங் போட்டு நல்லா குத்து பாட்டு போட்டு நீங்க டான்ஸ் ஆடுங்க. ஒரு 20 மினிட்ஸ் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுங்க. உண்மையா அது உங்க ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுக்கும் ஃபியூச்சர்ல. உங்களோட சொந்த கனவுகளை நோட் பண்ணி வைங்க. அதாவது உங்களுக்கு என்ன கோல் இருக்கோ அதை எழுதி வைங்க. லைக் எக்ஸாம்பிள், நீங்க இந்த மாதிரி உருவாகணுமா, அதை எழுதி வைங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தேவையான, அதாவது இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலை வந்து வெற்றியாளர்கள் கரெக்டா பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு திட்டமிடல் இருந்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. சோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்பவே ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவுக்கு உணவு. அதாவது படிக்க மறந்தவனை காலம் மறந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளுங்க. இந்த வெற்றியாளர்கள் எல்லாரும் அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா எதை வச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தகங்கள். எந்த அளவுக்கு புத்தகங்களை அவங்க ரீட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்க, நீ வந்து திறமைய வளர்த்துக்கணும், அந்த திறமைய வளர்த்துக்கிறதுக்கான அறிவு எங்க இருக்கு? புத்தகத்துல இருக்கு. சோ நீ புத்தகத்தை தேடி தேடி படிக்கணும்னு நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பாங்க. சோ புத்தகம் உங்கள் நண்பனாக இருக்க வேண்டும். இது வெற்றியாளர்களோட முக்கியமான விதி. இது எல்லாமே அதிகாலை பண்ணக்கூடிய வேலைகள், தவற விடாமல் நீங்களும் இதை செய்யணும். நெக்ஸ்ட் விஷயம் நன்றி உணர்வு. நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்றி சொல்ல தெரிந்தவனுக்கு வாழ்க்கை இன்னும் மேலும் நிறைய ஒரு தரத்தை தரும், நம்ம வாழ்க்கை நமக்கு கொடுக்கும்னு சொல்றாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு ஹெல்ப் நமக்கு நடந்தாலும் அந்த இடத்துல யார் இருந்தாலும், அதாவது ஒருத்தங்க கிட்ட நன்றி சொல்லும் போது இவங்களுக்கு நாம நன்றி சொல்றதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை, அந்த மாதிரி எந்த மனப்பான்மையும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. நீங்க எந்த அளவுக்கு நன்றி சொல்றீங்களோ அந்த நன்றி உணர்வு உங்களோட தரத்தை இன்னும் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க வெற்றியாளர்கள். முக்கியமான விஷயங்க, இன்னைக்கு டே ஸ்டார்ட் ஆகும் போதே அன்னைக்கு என்னென்ன வேலை அப்படிங்கிற விஷயத்த அந்த ஒர்க்குக்கான பிளான கரெக்டா எழுதி வைங்க, நோட் பண்ணி வைங்க. உங்களுக்கு எந்த விதத்துல நோட் பண்றது பெட்டரா இருக்குமோ அந்த விதத்துல நீங்க அத ஒரு பிளான் பண்ணி அன்னைக்குள்ள வேலையை அன்னைக்கே செய்யறதுக்கான திட்டத்தை நீங்க கரெக்டா செஞ்சு வைக்கணும். அதுல எந்த மிஸ்ஸும் ஆகக்கூடாது. இது நாம அதிகாலையில செய்யக்கூடிய வேலை. அடுத்தது ரெண்டு முக்கியமான விஷயங்க, வெற்றியாளர்கள் அந்த ரெண்டு முக்கியமான விஷயத்த தவிர்த்துறாங்கன்னு சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் மொபைல். காலையில எந்திரிச்சு மொபைல் பாக்குறது, அதாவது அது பாக்குறதுனால அவங்களுக்கு எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறாங்க. காலை நேரத்துல புத்தகம் படிக்க நாம டைம் யூஸ் பண்ணலாம், பட் மொபைல் நமக்கு வேணாம் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நியூஸ் பேப்பர். அதாவது காலையில எந்திரிச்சு நியூஸ் பேப்பர் படிச்சு அந்த விஷயங்கள், சில பதட்டமான விஷயங்கள், இன்னைக்கு நடந்த ஒரு துயரமான விஷயங்கள், சோ அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனச ஒரு பதற வைக்கிறது வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்து அந்த நாளை ஒரு அமைதியான மனநிலையில ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியாளர்கள் எல்லாரும் அவங்களோட பழக்கத்துல வச்சிருக்காங்க. அடுத்த விஷயம் செல்ஃப் motivation. உங்களுக்கு நீங்களே கொடுக்கணும். உங்களை சுத்தி நிறைய பேரு அதாவது உங்களால முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி எதையுமே நீங்க உங்களோட உணர்வுக்குள்ள எடுத்துக்க கூடாது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்துறதுக்கு, உங்க மனசையும் உங்க உணர்வையும் ரொம்ப ஒரு மோட்டிவேட்டா மாத்துறதுக்கு செல்ஃப் motivationalspeech, அந்த மாதிரி புக்ஸ் எல்லாத்தையுமே கேட்கணும். லைக் எக்ஸாம்பிள், நீங்க வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் இல்லைனாலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற டிராவல் பண்ற டைம்லயாச்சு சில motivationalvideos, உங்களுக்கு தேவையான உங்க ஒர்க்குக்கு தேவையான விஷயங்களை நீங்க கண்டிப்பா கேட்டு உங்களை நீங்களே இன்னும் ஜாஸ்தி மோட்டிவேட் பண்ணிக்கணும். அது ரொம்பவே பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனலா வெற்றியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க நாளை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். உங்களோட மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான், அதாவது எப்படி நீங்க அந்த கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னா, முழுமையா மனசு முழுமையா நீங்க வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு.
சோ தினமும் நீங்க எப்படின்னா ஒரு பாசிட்டிவான உறுதிமொழியை நீங்க எடுத்துக்கணும். லைக் எக்ஸாம்பிள், எந்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை உங்க மனசுல வச்சிருக்கீங்களோ அந்த அச்சீவ்மெண்ட்டை நிச்சயமா என்னால பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய, அதாவது அப்படிங்கிற ஒரு உறுதியான நேர்மொழி, அப்படிங்கிற ஒரு உறுதியான நேர்மறை நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க வெற்றியாளர்கள். ஆக்சுவலா இது ஒரு பழக்கம் மட்டும் கிடையாதுங்க, உங்க வாழ்க்கையே மாற்றுற வெற்றிக்கான விதி. இன்றே தொடங்குங்கள், ஓகேவா? நீங்களும் அதிகாலை எந்திரிக்கிற பழக்கத்தை இன்னைக்கே நீங்க மாத்துங்க. மாத்துனீங்கனாலே உங்க லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் உங்களையும் மீறி ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட நிச்சயமா உருவாகும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்களும் நம்புங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.